எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது தை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசைகளே முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படக்கூடிய தை அமாவாசை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் இறைபக்தியோடு வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் எந்த இரண்டு குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து வைக்கணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி தை வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய தை அமாவாசை நாளின் பொழுது நம்ம எந்த ஒரு பொருளை பூஜை அறையில் மாலை நேரத்தில் வைத்து வணங்கணும், இதனால் எப்படி நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதுக்குண்டான தனி விளக்க பதிவு கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசை நாளின் பொழுது தோன்றிய பௌர்ணமி நிலவை பற்றின ஒரு சுவாரஸ்யமான கதையும் இருக்கு. கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்க. இந்த தை அமாவாசையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அமாவாசையோடு இணைந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நம்ம வீட்டினுடைய வாசல் பகுதியில் எந்த இரண்டு குறிப்பிட்ட பொருட்களை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பொதுவாகவே நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த நிலைவாசல்ல கும்பதெய்வதைகளும் குலதெய்வங்களும் மகாலட்சுமி தாயாரும் குடிகொண்டிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி அந்த நிலைவாசல் பகுதியை நம்ம எப்பயுமே சுத்தமாக வைத்திருந்தாலே போதும், நம்ம மேற்கொள்ளக்கூடிய பூஜை, வீட்டுக்குள்ள நம்ம செய்யக்கூடிய பூஜையின் காரணமாக ஓடோடி தெய்வங்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படிப்பட்ட இந்த அற்புத இடமான நிலைவாசல்ல ஒரு சில குறிப்பிட்ட சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது ஒரு சில பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து வைப்பதன் பலனா கண்டிப்பாக அதனால நமக்கு அதிர்ஷ்டம் அழைக்காமலே வரும். சரி, என்ன பொருளை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் முக்கியமான பொருள் வெற்றிகள் அனைத்தையுமே குவிக்கக்கூடிய வெட்டிவேர். வெட்டிவேர் நிறைய பேருடைய வீடுகளில் கண்டிப்பாக பூஜைகளுக்காக வைத்திருப்போம். உருளி வைக்கக்கூடியவங்க உருளி நீரில் போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? அப்படி அந்த அற்புதமான சக்திகள் அனைத்தையுமே, நேர்மறை சக்திகள் அனைத்தையுமே வெளியிடக்கூடிய வெற்றிக்கு வித்தாகக்கூடிய வெட்டி வேரை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த வெட்டி வேரை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ரொம்ப ட்ரையாக தான் இருக்கும் பார்த்தீங்களா, ஈரப்பதம் இல்லாத மாதிரி தான் நமக்கு பொதுவாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஆனால் நம்ம நிலைவாசலில் வைக்கும் பொழுது கொஞ்சமாக நம்ம பன்னீரை தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வைக்கணும். இப்படி வைக்கும் பொழுது இது கூட நம்ம ஒரு முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கருந்துளசி. பொதுவாகவே துளசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய நாட்களில் முன்னோர்களுடைய படத்திற்கு வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால முன்னோர்கள் மனமகிழ்வாங்க, நமக்கு முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இந்த விஷயம் தெரியல அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பாக முன்னோர்களுடைய படத்தை வைத்து இந்த தை அமாவாசை நாளின் பொழுது படையலிட்டு வணங்கக்கூடிய சமயத்தில் கருந்துளசி இல்லைன்னா பச்சை துளசி கண்டிப்பாக துளசி இலைகளை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அப்படி அந்த மாதிரியான துளசி இலைகளை நீங்கள் முன்கூட்டியே வாங்கிடுங்க. இல்லை வீட்டில் நீங்கள் செடி வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வெள்ளிக்கிழமை நாள் பறிக்காமல் முந்தின நாளான வியாழக்கிழமை நாளின் பொழுதே காலை நேரத்தில் நீங்கள் பறித்து வச்சிருங்க. பறிச்சதுக்கப்புறமா அந்த இலையையும் அந்த வெட்டி வேரில் பன்னீர் தெளிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அதோடு அந்த துளசி இலை ஒன்று ரெண்டு சேர்த்துட்டு அதை நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் பகுதி மேல் பக்கத்தில் வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே அதனுடைய நறுமணம், வெட்டிவேர் பொதுவாகவே நல்ல நறுமணத்தை வெளியிடும். அப்படி அந்த நறுமணத்தோடு இந்த பன்னீரும் சேர்ந்து இந்த துளசி இலைகளையும் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் அழைக்காமலேயே தெய்வங்கள் ஓடோடி வருவாங்க. இப்படி இந்த அதிர்ஷ்டமான பொருட்கள் அனைத்தையுமே இந்த தை கடைசி வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நம்ம வீட்டோட வாசல்ல இருக்கு முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய வழிபாடு அனைத்தையுமே செய்து முடித்த கையோட மாலை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பூஜைகளின் காரணமாக கண்டிப்பாக இந்த பொருட்கள் அனைத்துமே நம்ம வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அதனால் கட்டாயமாக இதை செய்துருங்க. சரி, எப்போ வைக்கணும் இந்த பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை நேரத்தில் நீங்கள் வீட்டு வாசலை வந்து சுத்தப்படுத்துவீங்க பார்த்தீங்களா. அமாவாசை நாளின் பொழுது கோலம் போட மாட்டோம், ஆனால் வீட்டு வாசலை வந்து சுத்தப்படுத்துவோம் இல்லைங்களா. அப்படி அந்த வீட்டு வாசலை சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா இந்த பொருட்கள் அனைத்தையுமே கொண்டு வந்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த பொருட்களை வைக்கும் பொழுது ஆண்களும் வைக்கலாம், பெண்களும் வைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக குளிச்சு முடிச்சு சுத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் செய்யணும். இப்படி இந்த பொருளை வச்சுட்டு நீங்கள் முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணம் கொடுப்பது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்திருங்க. இல்லை மதிய நேரத்தில் படையலிட்டு வழிபடுவீங்க அப்படின்னாலும் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்துட்டு மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டு வாசலில் அழகாக கோலம் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான பூஜைகள் அனைத்துமே செய்வீங்க. இல்லை அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பெரும்பாலும் நிறைய பேர் சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. எப்படி செய்தாலும் சரி, அந்த மாலை நேரத்தில் நான் சொன்ன அந்த ஒரு பொருளை பூஜை அறையில் வைத்து வணங்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டு வாசலில் குடிகொண்டிருக்கக்கூடிய குலதெய்வங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. மகாலட்சுமி தாயாருடைய நல்லாசையும் நமக்கு இந்த அற்புதமான நாளில் கிடைக்கப்பெறும். தை வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இன்பம் பெருகக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய இந்த கடைசி வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தி இந்த குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம செய்தாலே போதும், கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலன் காத்துட்ருக்கு. இப்படி நம்ம நிலைவாசலில் வைக்கக்கூடிய பொருட்களுடைய சக்தி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நம்ம அற்புதமான மூலிகைகள், வேர்கள் இது அனைத்துமே இறைவனுக்கு உகந்தவை அப்படின்னு சொல்லி இறை வழிபாடுகளில் இலை அர்ச்சனை மேற்கொள்வோம், மலர் அர்ச்சனை மேற்கொள்வோம். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய காரணத்தால் இந்த வெற்றிகள் குவிக்கக்கூடிய வெட்டி வேர் நமக்கு ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையுமே விலக்கியறலும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளின் காரணமாக உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட தேவைகள் பூர்த்தி ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பண தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். மொத்தத்தில் இந்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு கஷ்டம் தீரணும் அப்படிங்கிறத மனதில் நினைத்து இந்த வாசலில் வைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த கஷ்டம் அடியோடு ஒழியும். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே இந்த தை கடைசி வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு நம்ம காலை நேரத்தில் வைத்து மாலை நேர வழிபாடு எல்லாமே செய்ததுக்கப்புறமா எப்போ இந்த பொருளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை நாளின் பொழுது காலையில் வீட்டு வாசலை சுத்தப்படுத்துவீங்க பார்த்தீங்களா. அப்படி சுத்தப்படுத்தும் பொழுது நீங்கள் கீழே வைத்திருக்கக்கூடிய நிலைவாசலுக்கு மேலே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிட்டு வாசலில் கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. முதல் நாள் நீங்கள் வாசலுக்கு மேலே வைக்கணும். இரண்டாவது நாள் சனிக்கிழமை நாளின் பொழுது அதை எடுத்து முடிச்சா நீங்கள் கட்டி வாசலுடைய மேல் பக்கத்தில் கட்டி வைக்கணும். இப்படி நம்ம வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் அப்படியே விட்டுடலாங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய இந்த வெட்டி வேர் நம்ம வாசலில் இருக்கும் பொழுதே கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான தடைகளும் உடைத்தெறியப்படும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகுவதற்குண்டான அருளையும் பெற்றுத்தரும். இரண்டாவது நாள் நீங்கள் வாசலில் கட்டும் பொழுது மஞ்சள் நிற வஸ்திரத்தில் வெட்டி வேர் துளசி இலையை எடுத்து வைக்கும் பொழுது கூடவே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நீங்கள் முடிச்சா கட்டி வச்சிருங்க. இதனால் நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், வாரா கடன் வசூலாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக அனைத்துமே நடப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.
இதை நீங்கள் வீட்டில் மட்டும் செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நீங்கள் கண்டிப்பாக தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் இதே முறையை பின்பற்றுங்க. வாசலில் முதல் நாள் வைங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை நாளின் பொழுது மேல் பக்கத்தில் நிலைவாசலில் மேல் பக்கத்தில் மஞ்சள் நிற வஸ்திரத்தில் பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்திடலாம். கண்டிப்பாக இதனால் நமக்கு தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகும். தொழிலில் ஏதாவது ஒரு சில பணம் சம்மந்தப்பட்ட முடக்கங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அது அனைத்துமே தீர்வதற்குண்டான அருளும் கிடைக்கும். தை அமாவாசை நாளின் பொழுது தான் பக்தனுடைய பக்தியை கண்டு மெய் சிலுத்த அம்பிகை அமாவாசை நாளின் பொழுது பக்தன் தவறாய் சொன்ன பௌர்ணமி நாள் அப்படிங்கிறத மாற்றி பௌர்ணமி நிலவை வர செய்தாங்களோ அதே மாதிரி தான் நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு வழிபாடும் கண்டிப்பாக நமக்கு அம்பிகையினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அம்பிகை அருள்வதாக நம்பப்படுது. அதனால கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு செய்து பலன் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா தை கடைசி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தை அமாவாசை நாளின் பொழுது நம்ம வீட்டோட நிலைவாசல் பகுதியில் எந்த குறிப்பிட்ட இரண்டு பொருட்களை சேர்த்து வைக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.